அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் நேற்றைய பதிவிலே அரசல் புரசலாக சொன்னேன். இல்லை இல்லை அகில் கமாண்டர் அகில் அவர்கள் மட்டும் இருக்கல, மிக முக்கிய கூட்டங்க, மிக முக்கிய கமாண்டர்கள் இருந்ததாக சொல்கிறாங்க, அந்த தாக்குதலுக்கு தான் நடத்துனாங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன். பட் இன்று காலையில் ஹெஸ்புல்லா தரப்பில் சொல்லிட்டாங்க, பதினேழு பேருங்க, பதினேழு பேருமே வந்து உயர்நிலை கமாண்டர்ஸ், ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான உயர்நிலை கமாண்டர்ஸ். ஆப்ரேஷன் கேலின்னு சொல்லிட்டு அதுக்கான விவாதங்கள் செய்யும் போது கரெக்டாக அந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறாங்க. பெரிய இழப்புகள். அதே சமயத்தில் இங்கே உக்ரைனு உக்ரைனு வருது பாருங்கள், இஸ்ரேலும் வந்து பெரிய இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஏர்பேர் சிஸ்டம் ஒன்று மற்ற பகுதியிலும் வந்து தாக்கல் நடத்தப்பட்டதா ஹெஸ்புல்லா தரப்பில் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்தது, என்ன மாதிரியான இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க, யார் யார் சந்தித்திருக்கிறாங்க, அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இலங்கையினுடைய தேர்தல், ஐரோப்பா வந்து மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் கொடுத்துருக்காங்க உக்ரைனுக்கு. எல்லாருமே உலகமே வாயை பொளந்து பார்க்குற அளவுக்கான ஒரு ஜாக்பாட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனலாக லட்டு விவகாரத்தோட முடிச்சிடலாம் அந்த வீடியோ பதிவை. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இப்போ மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இலங்கையினுடைய தேர்தல், இலங்கையில் அதிபருக்கான தேர்தல், முப்பத்தி எட்டு வேட்பாளர், வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சின்னங்கள் கொடுக்கப்பட்டு மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. எப்படி அதிபர் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, யார் எந்த கேண்டிடேட் ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு பர்சன்டேஜ் வாங்குறாங்களோ அவங்க வந்து வெற்றி அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி அந்த ஐம்பது பர்சன்ட் தான் பேசிக் கிரிட்டீரியா. ஐம்பது பர்சன்ட் யார் மேலே வாங்குறாங்களோ அதுக்கு மேலே டாப்பாக வாங்குறவங்க. ஐம்பது பர்சன்ட் யாருமே வரல அப்படின்னா எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு மூணு பேர்த்த நிறுத்திடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய கீழே இருக்கிற கேண்டிடேட் இருக்காங்களா, அவங்களுடைய ஓட்டை தனித்தனியாக எண்ணி வச்சுப்பாங்க. எண்ணி வச்சுட்டு, இங்கே வாங்க, நீங்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க மூணு பேர்த்தில் அப்படின்னா, நான் அவருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அந்த பர்சன்டேஜ் அவருக்கு ஆட் பண்ணிப்பாங்க. இவருக்கு கொடுக்குறேன்னா இவர் பர்சன்டேஜ் பேரம் பேசிடுவாங்க. அந்த இடத்துல பேரம் பேசி இவருக்கு இவர் இவருக்கு இவருன்னு யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அது ஆக்சுவலாக மக்கள் ஓட்டு எடுத்து அதுக்குன்னு ஓட்டு எடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, ஜனாதிபதி தேர்தலுக்குன்னு ஒரு பர்டிகுலர் நபர் இருக்காங்க. இவங்க இதுக்கு ஓட்டு எடுப்பு கொடுக்கும்போது அதுக்கப்புறம் அவங்க யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து தேர்ந்தெடுக்க போகிறாங்க. வரலாற்றில் முதல் முறையாக கிட்டத்தட்ட ஐநாவிலிருந்து ஒரு ஐம்பத்தி எட்டு பேர் பக்கம் அதில் விசிட் பண்ணுறாங்க இந்த தேர்தலை பார்வையிடுவதற்காக. உலக நாடுகளிலிருந்து நூற்றி பதினெட்டு பேர் வந்து பார்வையாளர்களாக வந்திருக்கிறாங்க. இதில் மிக முக்கியமாக மூன்று வேட்பாளர்களை சொல்கிறாங்க. தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே, எதிர்க்கட்சியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாசா, மற்றொரு எதிர்க்கட்சியை சேர்ந்த அனுரா குமாரா திசநாயக்கா, இவங்க மூணு பேர் தான் ஜெயிப்பதற்கு பெரிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யார் வரப்போகிறாங்கன்ற மாதிரி பார்க்கலாம் நம்ம பொறுத்து இருந்து. பட்டு மஹிந்த ராஜபக்சனுடைய பையன் கூட நிற்கிறாரு, அவர்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் அவர் நின்று, அதாவது அப்பா துரத்தப்பட்ட நிலையில் மறுபடியும் அவர் நிற்கிறதே பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் இலங்கை ரொம்ப நாளாக டெபிட் கிரைசிஸில் கடன் பிரச்சனையினாலும் பொருளாதார சீரழிவினாலும் மக்கள் போராட்டத்தினாலும் பாதிக்கப்படுகிற சமயத்தில் ரணில் விக்ரமசிங்கே வந்து பெரிய அளவுக்கெல்லாம் பார்த்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரவல் பண்ணி வைத்திருக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில் அவர் வருகிறாரா இல்லை மற்றவர்கள் வருகிறாரா இல்லை என்ன மாதிரி நிகழ்வுகள் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது இலங்கையினுடைய தேர்தல். நம்ம பெய்ரூட் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு முன்பே நான் வந்து ஹெஸ்புல்லா என்ன கிளைம் பண்ணியிருக்கிறாங்கன்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் என்னென்னா ஃபஸ்ட்டு நான் அதை சொல்லிட்டு ஃபைனலாக சொல்கிறதுனால ஒருவேளை இஸ்ரேலுக்கு தா இழப்பே இல்லைன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க, முழுசாக வீடியோ பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ முழுசாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஹெஸ்புல்லா தரப்பில் மிக முக்கியமான மூன்று பகுதிகள், அதாவது மிரன் பேஸ் அப்படின்ற ஒரு பகுதியிலையும் அவங்களுடைய அதாவது இஸ்ரேலினுடைய டிராஃபிக் கண்ட்ரோல் யூனிட்டு கூடிய மிக முக்கியமான ஒரு யூனிட் ஒன்றும், அப்புறம் ஏர் ஆப்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த இன்னொரு பகுதி, மொத்தம் நான்கு பகுதிகள் மிசாவார் பேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா பகுதியிலும் வந்து நாங்கள் ராக்கெட் தாக்குதல் வந்து அடித்திருக்கிறோம். கட்டோஷியா அப்படின்ற ஒரு ராக்கெ ராக்கெட் தாக்குதல் அவங்களால அது ஐரன் டோமால் சுட்டு வீழ்த்த முடியல அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இதை வந்து இஸ்ரேல் தரப்பில் எஸ் நாங்கள் இழப்புகளை சந்தித்திருக்கிறோம், பெரிய அளவுக்கான இழப்புகள், இன்னும் உயிரிழப்புகளை பற்றி அனௌன்ஸ் பண்ணல. அட் ப்ரெசென்ட் வரைக்கும் மூணு நாளாக வந்து சொன்னாங்க, இறந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. பட் இன்னும் எந்த மாதிரியான இழப்புகள், என்ன மாதிரியான பகுதிகளில் அதுக்கான முழுமையான புகைப்படங்கள் மற்றது எதுவுமே வரல. பட் இஸ்ரேல் தரப்பில் முக்கியமான நிலைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லா கிளைம் பண்ணது ஆமான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நேற்று இரவு பதிலுக்கு இவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, முதல் நாள் தாக்கல் நடத்தினாங்கல்ல போர் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு நூறு ராக்கெட் குண்டுகள் ஆயிரம் டார்கெட் இருப்பான் சொன்னாங்கல்ல, நேற்றுமே ஒரு எழுபதுலேருந்து எண்பதுக்கு மேலே ஏர் ஸ்ட்ரைக்கு. குறிப்பாக பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட அடுத்த ஒரு ஒன் ஒரு மணி நேரத்துக்குள்ளார அடுத்தடுத்த நிலைகள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதனால தான் நேற்று மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று, ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து நசரல்லா அவர்களை சந்திக்க வேண்டியது, ஆனால் கேன்சல் பண்ணிட்டார். கரெக்டாக பெய்ரூட்டில் நடத்த படுற தாக்குதலுக்கு அப்புறம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி, இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த டேனியல் ஹகேரி தான் டிஃபென்ஸ்னுடைய பொறுப்பு தலைவர். இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, அகில் அப்படின்ற ஒரு குறி வைத்து நாங்கள் தாக்கல் நடத்தினோம். பட் அவங்க பெரிய ஒரு கட்டிடம், மேலே எல்லாமே ஹவுஸாக இருக்குது, பட் அண்டர் கிரவுண்டில் மீட்டிங் நடத்துகிறாங்க. ஆனால் எங்களுக்கு தேவைப்படக்கூடிய நபர் இங்கிலா அமெரிக்காவும் தே தேடப்படுகின்ற ஒரு குற்றவாளி அப்படின்னும் போது நாங்கள் இந்த ஆப்ரேஷனை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால் இந்த ஆப்ரேஷன் நாங்கள் நிகழ்த்திட்டோம். அதற்கு சொல்லப்பட அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க கேடயமாக படுத்துகிறாங்க பயன்படுத்துகிறாங்க, மக்களை கேடயமாக பயன்படுத்தி குறிப்பாக மக்கள் குடியிருப்பு அடியில் போயிட்டு இதை வந்து நடத்தியிருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுமே வந்து சுமத்தியிருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த நிகழ்வு நடத்துவோம், எங்களுடைய கோல் பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ் தான், நாங்கள் நடத்தப்படுகிற தாக்குதலை வச்சு சொல்வீங்கன்ற மாதிரி பெஞ்சமின் நெதன்யாகும் தனது ட்விட்டர் பேஜில் வந்து போட்டிருக்காங்க. பட் ஆனால் இதுக்கான கண்டனங்கள் பெரிய அளவுக்கு எழுந்திருக்கிறது. குறிப்பாக பெய்ரூட் அப்படின்னும் போது பார்த்தோன்னா மக்கள் நெருக்கம் அதிகமுள்ள ஒரு பகுதி, ஒரு பெரிய கட்டிடம் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். இந்த குழந்தைக்கு நாலு வயசு. இந்த குழந்தை இந்த இறந்ததுக்கு ஒரு நாளைக்கு முன்பு எடுக்கப்பட்ட வீடியோ பதிவும் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளும் நிறைய இறந்திருக்கிறாங்க இந்த தாக்குதலை. ஏன்னா பெரிய ஒரு கட்டிடம் தாக்கல் நடத்தும் போது இவங்களுக்கு தேவையான நபர்களையும் தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களும் இழந்திருக்கிறது. அதுதான் இஸ்ரேல் மீது வைக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ஐநா தொடர்ந்து சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்கள் அப்பாவி பொதுமக்களை தொடர்ந்து நீங்கள் கொண்டுட்டு இருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. சரி, அதை தாண்டி அங்கே இருந்த நிகழ்வுகள் என்ன, அதுதான் அதை நம்ம பேச போயிடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்திலே நான் என்ன சொன்னேன், நேற்றே இல்லைங்க, அகில் அவர்களையும் தாண்டி ஒரு மிக ரகசிய கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறது, மிகப்பெரிய கூட்டம். கரெக்டாக கூடி பேசும்போதே ஒரு தாக்கல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம சொல்லியிருந்தேன். நான் எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்னு தெரியல முந்தைய பதிவில். எஸ், அது கரெக்டு தான். அந்த அரசல் புரசலான வந்த செய்திகள் வந்து சே உண்மைதான். கிட்டத்தட்ட பதினேழு முக்கிய கமாண்டர்ஸ், இந்த நேம் லிஸ்ட் எல்லாம் பாருங்கள். இந்த எல்லாருமே பார்த்தோன்னா கமாண்டிங் பொறுப்பில் இருக்கிறவர், அதாவது மேட்ரிக் கமாண்டர் இப்ராஹிம் அகீல்ல தாண்டி மொத்தம் பதினோரு கமாண்டர் பொசிஷனுங்க, தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க. இப்போ நசரல்லாவுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பதினோரு கமாண்டர்ஸ் எல்லாமே கூடி இந்த பிளான் ஆஃப் கேலி கேலி பகுதியில் எப்படி தாக்கல் நடத்துறது, அதுக்கப்புறம் பார்த்துங்க கீழே இருக்கக்கூடிய நான்கு நபர்களும் வந்து மிக முக்கியமான நபர்கள். இப்போ இது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, ஒரு நாடு இருக்குன்னா ஒரு அமைப்பு இருக்குன்னா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா தனது திட்டங்களை வந்து தலைவர்கள்லாம் ஒன்று கூடி விவாதிச்சுட்டு அதுக்கப்புறம் கிடைநிலையில் இருக்கக்கூடிய அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தலைவர்கள் ஒன்று கூட இடத்துல நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் இது. ஹிஸ்புல்லா அதாவது மூன்றாவது நாள் சம்பவம் மிக பயங்கரமாக நடத்தி விட்டார்கள். குறிப்பாக இதில் இரண்டு பேர் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒன்று பார்க்குறீங்கல்ல, இவர் தான் வந்து இப்ராஹிம் முகமது அகில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவர் இவர். இவர் வந்து வாண்டட் லிஸ்டில் இருக்கிறாங்க அமெரிக்கா சார்பாக. ரொம்ப முக்கியமான நபருங்க. அடுத்த கட்ட தலைவராக பேசப்பட்ட ஒரு நபர். இவர் வந்து இறந்து போயிட்டாரு. அடுத்தது இவரை விட இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அகமது அகமது முகமது வஹாபி அவர்கள். இவரும் வந்து ரொம்ப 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 முக்கியமான கமாண்டர்ஸ். இதே மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து தனது தலைமை பொறுப்பில் அங்கங்கே அலங்கரித்திருந்த நபர்கள். இவங்க அத்தனை பேரையுமே வந்து பிளான் பண்ணி ஒட்டு மொத்தமாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. நேற்று நிறைய பேர் என்னை வந்து நக்கலுக்கு சொல்லியிருந்தாங்க, முதல்ல உங்கள் வீட்டு பாத்ரூமை போய் பாரு, நீ ஏன் அவங்க பாத்ரூம் எல்லாம் சொல்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ எப்படி தாக்கல் நடத்தியிருப்பாங்க. தொடர்ந்து லூப்போல் வந்து கிடைச்சிட்டே இருக்குங்க இஸ்ரேலுக்கு. ஒவ்வொரு ஹெஸ்பொல்லாவில் இருக்கக்கூடிய தலைவர்களும் எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்ற லூப்போல் வந்து கிடைச்சிட்டே இருக்குது. அதனால தான் அப்பாஸ் அரங்கச்சி அவர்கள், அப்பாஸ் அரங்கச்சி அப்படின்னா ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து தனது ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணது, குறிப்பாக நசரல்லா அவர்கள் நான் பார்க்க வரலன்னு கேன்சல் பண்ணதுக்கான காரணம் அதே தான் வந்து சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டோட பொறுமையை மிகப்பெரிய அளவுக்கு சோதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஈரான் தரப்புல. குறிப்பாக ஐஆர்ஜிசியினுடைய ஜெனரல் ஹுசைன் சலாமி அவர்களும் சரி, ஈரானுடைய ஆர்மி சீஃபோட ஸ்டாஃபும் சரி, முகமது பஹாரி அவர்களும் வந்து தனித்தனி முறையில் பேட்டி கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிட்டாங்க, ஒரு மனிதனோட பொறுமையை மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் சோதிக்கிறீங்க, இஸ்ரேல் நிச்சயம் இதற்கான பழி இதுக்கான நடவடிக்கைகளை எடுத்தே தீர்வோம்னு இருக்காங்க. அயதுல்லா காமேனி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐம்பது நாள் ஆச்சு இஸ்மாயில் ஹனியா அவர்கள் இறந்ததுக்கப்புறம் ஐம்பது நாள் ஆச்சு, நிச்சயம் அதற்கான பதிலடிகள் இருக்கும்னு நேற்று திடீர்னு ஒரு பகீர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. பட் இந்த அனௌன்ஸ்மெண்ட் எதற்காக எப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் ஹெஸ்புல்லா இன்னுமே வந்து சுய பரிசோதனை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. தொடர்ந்து நிறைய பேர் என்னை வசை பாருங்க ஒரு சில சம்பவத்தில். ஆனால் இருக்கிற சூழ்நிலையை சொல்ல வேண்டியதுதான். ஏன்னா தொடர்ந்து இந்த மூன்று நாள் சம்பவங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நபர்கள் பேஜர் தாக்குதலில் கிட்டத்தட்ட நாலாயிரம் பக்கம், அதாவது நிறைய பேர் மறுபடியும் அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை. என்னுடைய டெலிகிராம் பேஜில் போய் பாருங்கள், நான் வீடியோ பதிவாக வெளியிட்டிருக்கேன் நிறையா. ரவிக்குமார் சோமுன்னு சொல்லிட்டு டெலகிராமில் போயிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதில் வரும். இதில் வெளியிட முடியாத வீடியோ பதிவுகளை அதில் நான் வெளியிட்டிருக்கிறேன். அதுலேயும் ஏன்னா நான் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, வீடியோ பதிவு வெளியிடுங்க, சப்போஸ் டெலிகிராம் சேனல் ஆரம்பிங்கன்னு சொன்னீங்கல்ல, ரவிக்குமார் சோமுன்ற டெலிகிராம் சேனலில் போய் பாருங்க. டைப் பண்ணிங்கன்னா வந்து சர்ச்சில் போயிட்டு சேனலாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், நிறைய வீடியோ பதிவும் போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா அதில் அந்த பாதிக்கப்பட்ட நபர்களால் மீண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு வீடியோ பதிவு கூட கிட்டத்தட்ட இருக்கிறது. பதிலுக்கு இவங்க நடத்தப்பட்ட தாக்குதல் யார் அப்படின்னா, ஐயோ சாரி, இஸ்ரேல் வந்து அந்த கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்போ என்ன நடந்தது, காசாவுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல் என்ன நடந்தது, எல்லா வீடியோ பதிவும் நிறைய இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோ பதிவு நான் போடுறேன் உங்ககிட்ட. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த தாக்குதலை எல்லாம் தாண்டி எதிர்ப்புகள் அப்படின்னும் போது அமெரிக்கா தரப்பில் ஓடி வந்து எங்களுக்கு எதுவுமே தெரியாது, பட் ஆனால் அமைதி ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், சிரியா மீது தாக்கல் நடத்தியது, அது குறிப்பாக பெய்ரூட்டில் தாக்கல் நடத்தியதை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான், நாங்கள் அமைதியை பேசிகிட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரான்ஸ் இன்னும் வந்து அதிகமான எச்சரிக்கைலாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தாக்குதலுக்கு உதவியாக இருந்தது, நான் நேற்று கூட உங்ககிட்ட சொன்னேன், பிரான்ஸுடைய முக்கியமான ட்ரோன் வந்து உளவு வேலை பார்த்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னல, இன்னுமே அது அங்கே தான் உளவு வேலை பார்த்துட்டு இருக்கு லெபனானுக்குள்ளார, லெபனானுக்கு மேலேயும் சரி. நிறைய எதிர்ப்புகள்லாம் தாண்டி இனி இந்த யுத்த எந்த பாதையில் செல்லும் அப்படின்னா கேலண்ட் அவர்கள், கேலண்ட் அப்படின்னா இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ண மாட்டோம், நார்த்தன் இஸ்ரேல் சேஃபாக இருக்குன்னு நாங்கள் உணர்ற வரைக்கும் தாக்கல் நிறுத்த மாட்டோம், நாங்கள் உள்ளே போக போகிறோன்ட்டாங்க. ஏன்னா நேற்று அதான் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு அவங்க உள்ளே போகிறாங்கன்றது தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட படைகளை உள்ளே செலுத்த போகிறோம், இன்னும் கொஞ்சம் வீக்னஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் உள்ளே நுழைவோன்றாங்க. மேபி இன்றும் நாளையும் தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு அஞ்சு நாள் டைம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த அஞ்சு நாளில் ஃபுல்லாக வீக்னஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிரவுண்ட் படைகளை தாக்கல் உள்ளே போகலாம். இது operation three start, operation four இன்னும் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டேங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் என்ன இன்னொரு மேஜரான விஷயம் அப்படின்னா, வெஸ்ட் பேங்க் பகுதியில் நேற்று பெரிய ஒரு ரைடு ஒன்று நடத்தினாங்க. அந்த ரயிலில் இது வரைக்கும் பதினாலு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த பதினாலு பேர் இறப்பு கூட பெரிய விஷயம் இல்லை. ஒரு மாடி மேலே ஒருத்தர் இருந்திருக்கிறாரு, இப்படி உதைச்சி தள்ளுற வீடியோ பதிவு அதுவுமே நான் ரவிக்குமார் சோமன் நம்ம டெலிகிராம் பேஜில் போட்டிருக்கேன், போய் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். சேனலில் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருக்கேன். இது எல்லாமே மிகப்பெரிய மனித உரிமை மீறல்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வு முடிக்கணும் அப்படின்னா இனி காசாவுக்குள்ளார பிலடெல்பியா காரிடரில் இஸ்ரேலாட நிலைத்து நிற்க முடியுமானா முடியாதுன்னு சொல்கிறாங்க எகிப்து. எகிப்து வந்து இஸ்ரேலுடைய ப்ரொப்போசல் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இனி உங்களுக்கு வந்து உங்களுடைய ட்ரூப் வந்து எங்கள் எல்லை பகுதியில் நிறுத்தக்கூடாது, இமீடியட்டாக காசா அந்த பார்டர் பகுதியிலேருந்து கிளம்புங்கன்ற மாதிரி எகிப்து தரப்பில் திடீர்னு என்னன்னு தெரியல டென்ஷன் ஆகிருக்கிறாங்க நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலிருந்து. ஆனால் இந்த டென்ஷன் எத்தனை நாளைக்கு எத்தனை மணி நேரம் தெரியல. ஆனால் எகிப்து தரப்பில் சொல்கிறாங்க இனிமேட்டு விடவே மாட்டோம்னு இருக்கிறாங்க. சரி பார்க்கலாம். அந்த பக்கம் அமெரிக்காவிலிருந்து ஃபோன் கால் வர வரைக்கும் தான். அதுக்கு மேலே அண்ணே தெரியாமல் சொல்லிட்டேனேன்னு சொல்கிறாங்களா, இல்லை நான் சொன்னது சொன்னதுதான் சொல்கிறாங்களா, பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஹெஸ்புல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க இல்லையா அந்த பேஜரை, அது வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதாங்க. ஹெஸ்புல்லா வந்து நேற்று தான் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, ஐயாயிரத்துக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுன்றாங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இது வரைக்கும் எதுவுமே சொல்லலை. நாங்கள் எப்போ கொடுத்தோம் என்ன பண்ணோம்னு யாருமே சொல்லலை. ஊடகங்கள் அவங்கவுங்க அப்படி இப்படின்னு அரசல புரசலாக சொல்கிறாங்க பண்ணுறாங்க. ஹெஸ்புல்லா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க டிட்ட எல்லாமே செக் பண்ணுவாங்களாம், உட்காந்து செக் பண்ணிட்டு தான் கொடுத்தாங்களாம். எப்படி நிகழ்ந்ததுன்னே இன்னுமே புரியாத புதிராக இருக்கிறது. பட் ஆனால் இந்த நிகழ்வு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது அப்படின்ற ஒரு நிகழ்வை வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம உக்ரைன் கிட்ட போனோம் அப்படின்னா முப்பத்தி ஒம்பது பில்லியன் அளவுக்கான லோனு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ஒம்பது பில்லியனுக்கான லோனு உரசல்லா வண்டர்லியான் அவர்கள் வந்து லோன் அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க. அது இல்லாமல் மூணு பில்லியன் வேற கொடுக்குறாங்க. மிகப்பெரிய ஒரு தொகைங்க இது வந்து. அதுவும் அமெரிக்கா இல்லாமல், அமெரிக்கா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்களா பண்ணலன்னா எங்களுக்கு தெரியாது. இந்த லோன் வந்து நாங்கள் முடிவு எடுத்திருக்குன்னு இருக்காங்க. பட் இன்னும் ஒப்புதல் வாங்கினாங்களான்னு தெரியல. இது பெரிய ஜாக்பாட் யாருக்கு? உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஜாக்பாட். அதே சமயத்தில் ரஷ்யாவும் சொல்லிட்டாங்க, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ட்ரோனு ப்ரொடக்ஷன் யூனிட்டில் கொண்டு வராங்களாம். குறிப்பாக நிறைய சிறு சிறு நிறுவனங்கள்லாம் பர்மிஷன் கொடுத்து ஐயாயிரம் ட்ரோன் ஒரு நாளைக்கு தயாரிக்கிறாங்கன்றது மிகப்பெரிய விஷயம். ஸோ வெஸ்டர்ன் நாடுகளோட பொருளாதார தடை உடைய சக்ஸஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அவங்க தடை விதிக்கலனா கூட நாங்கள் கம்மியாக தான் தயாரிச்சிருப்போம். பட் தடை விதிச்சதுனால நாங்கள் ஐயாயிரத்துக்கு மேலே ஐயாயிரம் பக்கம்ன்றது பெரிய விஷயங்க. ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ட்ரோன்னா எங்கே போகிறதுன்னு வரக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான தாக்கல் நிகழப்போகிறது தெரியல. அதே போல் பாகிஸ்தானுடன் எம்ஓயு வந்து சைன் பண்ணியிருக்கிறாங்க.
குறிப்பாக எக்கனாமிக் அண்ட் ட்ரேட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரஷ்யாவும் சைன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம்னா உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ஒட்டுமொத்தமாக டெலிகிராம் சேனலை வந்து இழுத்து மூடிட்டாங்க. இதுக்கப்புறம் டெலிகிராம் சேனலை ஒரு சில பர்பஸுக்காக ஒரு சில காரணங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஐரோப்பா யூனியன்களுக்கு எதிராக இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் இனி எங்கள் நாட்டில் இல்லீகல் மைக்ரன்ஸுக்கான இடங்கள் இல்லை, கம்ப்ளீட்டாக நாங்கள் நாடு கடத்த போகிறோன்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட். இது ஐரோப்பாவோட கொள்கைகளுக்கு எதிரானது. இந்த ஒரு கொள்கைகள் சொன்னதுக்காக தான் ஹங்கேரியனுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்களோட பணத்தை நிறுத்தி வச்சிருக்காங்க, ஃபைன் பண்ணியிருக்காங்க, அவங்க நாட்டை விட்டே ஒதுக்குங்கன்னாங்க. அதுக்கப்புறம் போலந்து இந்த கொள்கையை கொண்டு வந்தாங்க, கம்முன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜெர்மனி இந்த கொள்கையை கொண்டு வராங்க, அமைதியாக இருக்காங்க. இப்போ வந்து இத்தாலியை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன சொல்ல போறாங்க, அவங்க நாட்டுக்குள்ளாரே இந்த ஒரு சட்டம் வந்து பிளவுகளை ஏற்படுத்துகிறதால் ஒற்றுமைகளை ஏற்படுத்துகிறதான்ற பொறுத்திருந்து பார்ப்போம். ரஷ்யாவுடைய மற்றொரு ஆயுத குடோன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதாவது டிக்ரோவஸ்டெக் அப்படின்ற ஒரு பகுதியில் ஆயுத குடோன்கள், குறிப்பாக பெரிய பெரிய ஆயுத குடோன்கள், இது இது வந்து இரண்டாவது ஆயுத குடோன்கள் நட மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான வெடி வீடியோ பதிவெல்லாம் வந்து நான் டெலகிராம்லையும் போட்டிருக்கேன், இதுலேயும் வந்து இருக்குது, போய் பாருங்கள். பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறது. உக்ரைன் என்ன பண்ணியிருக்காங்க, ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு ஓட்டெடுப்பு நடத்தியிருக்காங்க. போயிட்டு என்ன ஓட்டெடுப்புன்னா, நீங்கள் ரஷ்யா வந்து வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லை சண்டை போகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னும் போது நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் மக்கள் வந்து வித்ட்ரா ட்ரூப், அதாவது படைகளை பின்வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களா. எனக்கு ஒரே சந்தேகம் பாருங்கள், உக்ரைன் எப்படி அங்கே போய் ஓட்டெடுப்பு நடத்தினாங்கன்ற பெரிய விஷயம்தான். நிறைய பேர் இந்த எல்லை பகுதியில், ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் மற்ற நாட்டினர் கூட வித்தவுட் பார்டர்னு அடிப்படையில் உதவி செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அவங்கள எல்லாத்தையும் வந்து நாட்டை விட்டு வெளியேறுங்க அப்படின்ற மாதிரி, அதாவது டாக்டர்ஸ் மீதி மற்ற நாடுகளை வந்து நீங்கள் உடனடியாக ரஷ்யாவுக்குள்ளே இருக்காதீங்க, வெளியே வாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நியூசிலாண்டு நியூசிலாண்டில் கரெக்டாக ஒரு பதினெட்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த செய்தியை நம்ம பேசணுமான்னு தெரியல, ஞாபகம் இல்லை. ஒரு நியூசிலாண்டுடைய பிரஜை ஒருத்தர் வந்து பிலிப்பைன்ஸ் இந்தோனேஷியாவுடைய காட்டு பகுதியில் இறங்கும்போது பிணைய கைதியாக பிடிச்சிட்டு போயிட்டாங்க. மீட்க முடியாமல் ரொம்ப ரொம்ப தடுமாறிட்டு இருந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய கேங்குனால. பதினெட்டு மாத பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இப்போ வந்து அவரை வந்து மீட்டு வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஜப்பான் துருக்கி, துருக்கியில் மிகப்பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைடு. ஜப்பான்லேயே அதே சேம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுக்கு அப்புறம் இப்படி ஒரு மழையாம். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சுக்கு அப்புறம் இப்படி ஒரு மழைப்பொழிவு அந்த மக்கள் இந்த அளவு சந்திச்சதே இல்லைன்னு இருக்காங்க. கொட்டு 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 என்று கொட்டி விட்டது மழைப்பொழிவு. மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து சேர்த்திருக்கிறாங்க. குறிப்பாக ஹோன்சு அப்படின்ற ஒரு ஐலாண்டில் இந்த அளவுக்கான ஒரு மழைப்பொழிவுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.